ஒரு பாத்திரத்தில் நூறு கிராம் மாம்பழ துண்டுகள், ஐம்பது கிராம் சர்க்கரை மற்றும் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து நன்கு கொதிக்க விடவும். தண்ணீர் ஓரளவு வற்றியதும் அடுப்பை அணைத்து இந்த கலவையை வடிகட்டவும். வடிகட்டிய மாம்பழச்சாற்றை தனியாக வைத்துக் கொள்ளவும். வடிகட்டிய பிறகு மீதமுள்ள மாம்பழ துண்டுகளை லேசாக மசித்து ஒரு லேயருக்காக தயாராக வைத்திருக்கவும். சஃபயான் தயாரித்தல். ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணீர் சேர்த்து மிதமான சூட்டில் கொதிக்க விடவும். இந்த முறைக்கு டபுள் பாயிலிங் என்று பெயர். இதில் தண்ணீர் பாத்திரத்தின் மேலே வைக்கப்படும் கிண்ணம் தண்ணீரை தொடக்கூடாது. நீராவியில் மட்டுமே சமைக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். தண்ணீர் கொதிக்கும் போது அதன் மேல் ஒரு கிண்ணத்தை வைத்து அதில் இரண்டு முட்டையின் மஞ்சள் கரு, பழுப்பு சர்க்கரை மற்றும் சிறிதளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கவும். சர்க்கரை கரையும் வரை இந்த கலவையை ஒரு விஸ்க் கொண்டு இடைவிடாமல் அடிக்கவும். கிரீமியான பதம் வந்தவுடன் தொடர்ந்து கிண்ணத்தை நீராவியின் மேல் வைத்து மீண்டும் அடிக்கவும். கிண்ணம் சூடாகும் போது வெளியே எடுத்து சிறிது நேரம் ஆறிய பின் மீண்டும் அடிக்கவும். முட்டை திரண்டு விடாமல் இருக்க வெப்பநிலை கட்டுப்பாடு மிக அவசியம். தொடர்ந்து அடிக்கும் போது இந்த கலவை கெட்டியாகி கிரீமியான ஒரு பதத்தை பெறும். மாம்பழ மிசு கிரீம் தயாரித்தல். ஒரு பெரிய பாத்திரத்தில் நூற்றி இருபது கிராம் மாஸ்கார்போன் சீஸை எடுத்துக்கொள்ளவும். தயாரித்து வைத்த சாஃபையானில் ஒரு சிறிய பகுதியை மாஸ்கார்போன் சீஸுடன் சேர்த்து நன்கு கலக்கவும். இதற்கு சாக்ரிஃபைஸ் மெத்தட் என்று பெயர். இது சீஸ் மற்றும் சாஃபையானை நன்கு கலக்கவும். நன்கு கலந்த பிறகு மீதமுள்ள சாஃபையானை முழுவதுமாக சேர்த்து நன்கு கலக்கவும். ஏற்கனவே விப் செய்து வைத்த நூற்றி இருபது கிராம் விப்பிங் கிரீமை இந்த கலவையில் மெதுவாக சேர்க்கவும். விஸ்க் பயன்படுத்தாமல் ஒரு ஸ்பேச்சுலா கொண்டு மெதுவாக போல்டு செய்யவும். இப்படி செய்வதால் கிரீமில் உள்ள காற்று உள்ளேயே தங்கி மென்மையான மற்றும் கெட்டியான பதம் கிடைக்கும். இறுதியாக மாம்பழச் சுவைக்காக மூன்று தேக்கரண்டி மாம்பழ கூழை சேர்த்து நன்கு கலக்கவும். இந்த கிரீமை ஒரு வைப்பிங் பேக்கில் நிரப்பி வைத்துக் கொள்ளவும். ஒரு கண்ணாடி கிண்ணம் அல்லது பரிமாறும் பாத்திரத்தில் முதலில் மாம்பழ மிசு கிரீம் ஒரு அடுக்கை சேர்க்கவும். அடுத்து வெண்ணிலா ஸ்பாஞ்ச் துண்டுகளை மாம்பழச்சாற்றில் லேசாக நனைத்து கிரீமின் மேல் அடுக்கவும். அதிகமாக நனைத்தால் ஸ்பாஞ்ச் குழைந்துவிடும். அதன் மேல் மசித்த மாம்பழத்தின் ஒரு அடுக்கை சேர்க்கவும். மீண்டும் ஒரு முறை கிரீம், ஸ்பாஞ்ச், மசித்த மாம்பழம் என அடுக்குகளை மேலே மேலே தொடரவும். இறுதி அடுக்காக மாம்பழ மிசு கிரீமை நிரப்பவும். மேலே சிறிய துண்டுகளாக நறுக்கிய மாம்பழங்களால் அலங்கரிக்கவும். தயாரித்த மாம்பழ மிசுவை குறைந்தது இரண்டு மணி நேரம் குளிர்சாதன பெட்டியில் வைத்து நன்கு செட் செய்த பிறகு பரிமாறவும்.